கூலியும் இவங்களும் அந்த தளபதி 69 கிளாஷ் விட போகிறதா சொல்கிறாங்க, அது உண்மையா?
கூலி ஆகஸ்ட்ல வரும், தளபதி 69.
ஜனவரி 26 தளபதி 69ஓட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வரப்போகுது.
கண்டிப்பாங்க.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பொங்கல் வின்னர் யார்?
இந்த படமும் ஓடல, ஒரு படம் தான் ஓடுச்சு.
என்ன படம் அது?
மதகஜராஜா. விடாமுயற்சி தள்ளி போனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ படங்கள் ஏற போட்டால் மீன்லாம் அப்படியே இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். மக்கள் வந்தாங்க, நிறைய தேட்டர் வந்தாங்க, பட் ரிவ்யூஸ் சரியா அமையல. ப்ராப்பர் 10 days holidays utilise பண்ணியிருக்கலாம், அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒன்று தோணுது. இப்போ February 6 வருது. கண்டிப்பாக அஜித் சார் சொல்ல வேணாம், அவர் பெரிய ஓப்பனிங் எப்பயுமே இருக்கும், எப்போ வந்தாலுமே.
உங்களுக்கு தான் ஐடியா இருக்கா?
இல்லை, ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான்.
ம்.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய டேரக்டர், ராஜமௌலி கூடலாம் கம்பேர் பண்ணிட்டு இருந்த அளவுக்கு அவர் இருந்தார். பட் இப்போ பேக் டு பேக் படங்கள் சரியாக ஓடலன்றது நீங்கள் சிவாஜி, எந்திரன்லாம் தமிழ் சினிமா உலகளவுக்கு பேச வச்ச ஒரு டிரெக்டர் அவர்.
ம். ம். Okay okay.
but வந்து கண்டிப்பாக after this film 90% of his time will be, 100% சொல்லலாம், will be to focus on service தான்.
ம். பொங்கல் வின்னர் யார்?
இதெல்லாம் ஸோ எவிடென்ட், ஆப்வியஸ். எந்த படமும் ஓடல, ஒரு படம் தான் ஓடுச்சு, Madhagaja Raja.
என்ன படம் அது?
So it's only படம் which above average par touch பண்ண ஒரே படம் தான்.
ஓகே ஓகே.
9 படங்கள் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க, பட் அடுத்த வாரம் கேட்டிங்கன்னா என்ன படம் வந்துச்சு ஞாபகம் கூட இருக்காது.
ம்.
அந்த அளவு ஒரு மோசமான ஒரு ரன் தான் இருந்துச்சு மற்ற படங்கள்லாம். மதகஜராஜா மட்டும் it had a very good run.
Okay, இன்னும் வந்து வந்துட்டு இருக்காங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க.
இந்த வீக்கும் போயிட்டுருக்கு.
ம்.
பட் பொங்கலுக்கான ஒரு ஹைப் அந்த இது எதுவுமே இல்லை இந்த வருஷம்.
இப்போ இந்த 9 படங்கள் ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபெஸ்டிவல் டைம்லையோ இல்லை லீவ் அதிகமாக லீவ் இருக்கும்போது 9 படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அது ஒரு விதமான ஆபத்தாக இருக்குமா? இப்போ ஆடியன்ஸுக்கு வந்து எதுக்கு நம்ம போக, எதை நம்ம சூஸ் பண்ணுங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வரும்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை தேட்டருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா இந்த மாதிரி இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால?
இல்லைங்க, 31 December 2024 விடாமுயற்சி அந்த 7:30 மணிக்கு அந்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்துச்சுல, அது வரைக்கும் 2 படம் தான் ரிலீஸ் ஆக வேண்டியது, 2-3 படம் தான் ரிலீஸ் ஆக வேண்டியது.
ம்.
அந்த விடாமுயற்சி தள்ளி போனதுக்கப்புறம் தான் இவ்வளோ படங்கள். ஏதோ ஏற போட்டால் மீன்லாம் அப்படியே இது பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். எல்லாருமே கிராப் பண்ணிக்கலாம், சரி எப்படியா நம்ம படம் வந்து ஓடிடாதான்ற ஒரு எண்ணம் தான். பட் படம் ஓடும், பட் அதுக்கான குவாலிட்டி இருந்தால் மட்டும் தான் படம் ஓடும். எல்லா படமும் ஓடிடாதுல்ல. Even though it's Pongal holiday, அதுக்கான அந்த கண்டென்ட் இருக்கணும். மக்கள் வந்தாங்க, நிறைய தேட்டர் வந்தாங்க, பட் ரிவ்யூஸ் சரியாக அமையல. அதான் மேஜர் ரீசன். பட் நீங்கள் உங்களுக்கு பொங்கல்னாலே ஒரு பெரிய ஸ்டார் படம் வந்தால் தாங்க அது தேட்டருக்கெல்லாம் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ விடாமுயற்சி வந்து கடைசி வரையும் வரேன் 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 வரேன்னு சொல்லி திடீர்னு அது வந்து பேக் அடிச்சதுக்கு தேட்டருக்கு வந்து எவ்வளோ ஏமாற்றமாக இருந்துச்சு?
ரொம்ப எதிர்பார்த்தோம் விடாமுயற்சி. ஏன்னா அஜித் சார் படம் 2 years கழிச்சு, துணிவுக்கு அப்புறம் இப்போ தான் விடாமுயற்சி 2 years கழிச்சு வருது. ரொம்ப எதிர்பார்த்தோம். ஏமாற்றம் தான் கண்டிப்பாக. அந்த படம் வந்து ஒரு பெரிய வசூல் சாதனையை புரிஞ்சிருக்கும். அதுவும் proper 10 days holidays, government leave விட்டுருந்தாங்க, Thursday Friday leave விட்டுருந்தாங்க. So proper 10 days holidays utilise பண்ணியிருக்கலாம், அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒன்று தோணுது. இப்போ February 6 வருது. கண்டிப்பாக அஜித் சார் சொல்ல வேணாம், அவர் பெரிய ஓப்பனிங் எப்பயுமே இருக்கும், எப்போ வந்தாலுமே. என்ன இருந்தாலும் அந்த 10 days holidays அந்த ஒரு குஷன் அவங்களுக்கு இருக்காது.
கிட்ட 2 இயர்ஸ் கழிச்சு அஜித் சார் படம் வருதுன்னு நினைக்கிறேன். பிப்ரவரி 6 வந்து.
ப்ளஸ் இப்போ வேற ஒரு பயங்கரமான ஒரு அந்த ரேசிங்கில் வந்து நல்ல ப்ரொமோட், ஐ மீன் இந்த ரேசிங் வந்து அவர் நெக்ஸ்ட் லெவல் ஃபேன்ஸுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய கேப் இருந்துச்சு.
ஆ. ம்.
அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடுச்சு. நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்தாரு. அதை இவ்வளோ வருஷங்களை பார்த்தே கிடையாது யாருமே.
ம் ம். ஆமாம்.
ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிச்சு.
ஓகே, விடாமுயற்சிக்கு ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிச்சு அப்படிங்கிறீங்க.
அஜித் சார் பேசிக் அவர் ஃபேன்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்காங்க. எப்பவுமே ஃபேன்ஸ் வந்து ஏதாவது சம், இப்போ தளபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச் வைப்பாரு. ஸோ அது மாதிரி இவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே. இப்போ பிப்ரவரி 6 வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது. ரோஹிணி தேட்டர் கிட்டத்தட்ட ஒரு தலையோட கோட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ தலை ஃபேன்ஸ் வந்து ரோஹிணி தேட்டர் வந்து படம் பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருப்பாங்க. இப்போ என்னென்ன அதெல்லாம் ஸ்பெஷல் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க அண்ட் எவ்வளோ கலெக்ஷன் எதிர்பார்க்கலாம்?
ட்ரெய்லர் வந்து ரொம்ப ஒரு என்ன இருந்தால் வைப் கொடுக்குது எனக்கு வந்து. Because என்ன இருந்தால் வந்து என்னதான் சில பேருக்கு வந்து பெருசாக எடுப்பதுனாலும் படம் வந்து வசூல் நல்லா பண்ணுச்சு. அதுதான். அதுவும் இதே மாதிரி February 1 தான் செகண்ட் ரிலீஸ் ஆச்சு. அது ரொம்ப நல்லா போச்சு படம், அதுவும் ஹிட் ஆச்சு. ஸோ அதே மாதிரி தான் இதுக்கு வந்து பாட்டு அனிருத் பிரித்து எடுத்துட்டாரு. அகைன் மகிழ் திருமேனி மேலே பயங்கர நம்பிக்கை இருக்குது. சிறந்த படங்கள் நிறைய கொடுத்து வந்துட்டு இருந்திருக்காரு. ப்ளஸ் அஜித் சாரோட லுக்கே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஆமாம்,
ஸோ எல்லாம் கலந்து கண்டிப்பாக ஒரு பெரிய வசூல் சாதனை புரியும். இந்த வருஷத்தில் டாப் 3ல கண்டிப்பாக இருக்கும்.
வசூல் சாலையும் வந்து பயங்கரமாக இருக்கும்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக. அதை அடிக்கவே திருப்பி குட் பேட் அக்லி இன்னும் 2 மாதத்தில் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம். ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் பயங்கர பவர் பேக்டாக இருக்குது. அதுக்கு அடுத்த 6 மந்த்ஸ் தளபதி படம் வருது. ஸோ அப்படியே பயங்கரமாக இந்த வருஷம் சீம்ஸ் டு பி ப்ராமிஸ்.
ஓகே. இப்போ என்ன சொன்னாங்கன்னா தளபதி 69 வந்து அக்டோபர் மந்த் ரிலீஸ் ஆகும். அதாவது கூலியும் அண்டு
ஆமாம், பூஜா ஹாலிடேஸ் ரிலீஸ். கூலி வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து August 14 release ஆகும்.
ரிலீஸ் ஆகுது. பட் கூலியும் இவங்களும் அந்த தளபதி 69 கிளாஷ் விட போகிறதா சொல்கிறாங்க. அது உண்மையா?
கூலி ஆகஸ்ட்டில் வரும், தளபதி 69 அக்டோபர்.
அக்டோபரில் வரும் அப்படிங்கிறீங்க. அண்டு பிப்ரவரி 14 பார்த்தீங்கன்னா டிராகன் அண்டு நீக்கு 2 படம் வருது. இதில் தேட்டர் மத்திலையும் ஆடியன்ஸ் மத்திலையும் எவ்வளோ எதிர்பார்க்கப்படுகிறது? இப்போ டிராகனுக்கு பிரதீப் ரங்கநாதன் வந்து ரெண்டாவது ஹீரோ பண்ணுற படம் அண்டு புதுமுகம் தனுஷ் சார் டைரக்ஷனுங்கிறப்போ எதுக்கு அதிகமாக ஆடியன்ஸ் வருவாங்க நினைக்கிறீங்க? தேட்டர் எப்படி பிரித்து கொடுப்பீங்க ஆக்சுவலாக? ஏன்னா அந்த நேரத்தில் விடாமுயற்சியும் இருக்கும் அப்படி.
கண்டிப்பாக ஈக்குவல் ஷோஸ் தான் கொடுப்போம் இனிஷியலி. ஏன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டு அடுத்த படம் பண்ணியிருக்காரு. அகைன் சைடு பார்த்தீங்கன்னா தனுஷ் சார் வந்து ராயன் பெரிய ஒரு வெற்றி அவர் டைரக்ஷனில். So our is a very emerging director, has that content, subject knowledge இருக்குது அவருக்கு. ஸோ அவர் கண்டிப்பாக ஒரு சிறந்த படம் கொடுப்பார். பவர் பாண்டியன் படம் பெரிய லெவல் ஹிட் ஆச்சு, அவர் எடுத்த ஃபஸ்ட்டு படம். ஸோ கண்டிப்பாக ரெண்டுக்குமே ஈக்குவல் ஷேர் தான் கொடுப்போம். பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு inspiration for young film makers. ஏன்னா ஒரு படத்திலே அவருக்கு இவ்வளோ பெரிய மார்க்கெட் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு காமிச்சிருக்காரு. ஸோ வருங்காலத்தில் வர டிரெக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸுக்கு இவர் வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ஓகே ஓகே. இப்போ ஒரு தேட்டர் ஓனராக வந்து இந்த படம் வந்தால் இவர் கதை சூஸ் பண்ணுறது பயங்கரமாக இருக்கும், இந்த படம் வந்து தன்னால் ஓடும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வச்சுருப்பீங்கல்ல. இப்போ எந்த ஹீரோ நீங்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வச்சுருப்பீங்க?
மினிமம் கேரண்டி தான் சொல்கிறீங்க.
ஆமாம்.
3 பேருங்க, Thalapathy, Ajith sir, super star. அவங்க 3 பேரும் என்னதான் படம் வந்து ரிவ்யூஸ் மோசமாக இருந்தாலுமே ஒரு மினிமம் ஆடியன்ஸ் வந்துருவாங்க.
Okay okay.
பேர் மினிமம் ஒரு 50,000 ஆடியன்ஸ் வந்துருவாங்க.
ம்.
சில டியர் 2 ஸ்டார்ஸுக்குலாம் 50,000 தொட்டா பெரிய விஷயம்.
Okay okay.
இவங்களுக்குலாம் எவ்வளோதான் படம் மோசமாக இருந்தாலும் even if it's a flop film 50,000 ஈஸியாக தொட்டுரும் ஆடியன்ஸ்.
ம். ஓகே. இந்த யங் ஜெனரேஷனில் யார்?
யங்லாம் Sivakarthikeyan is picking up really well.
ம்.
Dhanush அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
Harish Kalyan actually very underrated sir.
ம்.
நீங்கள் போன 2 படங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கும் சரி லப்பர் பந்தும் சரி ரெண்டுமே ஓப்பனிங் இல்லை, பட் பிக்கப் ஆகி ஒரு நல்ல ஒரு வசூல் சாதனை புரிஞ்சுச்சு 2 படமே. ஸோ கண்டிப்பாக Harish Kalyan is a very good star.
Okay. இப்போ சூர்யா சாருக்கு பார்த்தீங்கன்னா கங்குவா வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்போ ரெட்ரோங்கிற ஒரு படம் வருதுங்கிறப்போ அது வந்து மக்களை வந்து ஈர்த்துருமா? ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்குள்ளே கொண்டு வந்துருமா? ஏன்னா கிட்டத்தட்ட அவருக்கு நிறைய படம் வந்து ஃப்ளாப் ஆகி இப்போ கங்கு அது பெரிய அடி வந்துருச்சு அவருக்கு. இப்போ ரெட்ரோ நம்பி வருவாங்களா? இல்லை தேட்டர் தான் எடுப்பாங்களா? அவ்வளோ ஸ்க்ரீன் கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக என்னதான் இருந்தாலும் அவர் வந்து 7 வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு பிளேஸை இடம் பிடிச்சிருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது.
ம். ம்.
கண்டிப்பாக அப்படின்னு ஒரு படம் 2 படம் ஃப்ளாப் ஆனதுனால அவர் we can count him out.
ம்.
கண்டிப்பாக அவருக்கான ஒரு பிஸ்னஸ் இருக்குது மார்க்கெட்டில். கண்டிப்பாக Retro seems to be very promising film.
ம்.
நம்ம ஃபர்ஸ்ட் லுக்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக அதுக்கான ஆடியன்ஸ் கண்டிப்பாக உள்ள வருவாங்க.
இருப்பாங்க. ஓகே. அண்ட் வந்து நம்ம தளபதி அவர்கள் பரந்தூரில் வந்து பயங்கரமான வந்து அரசியல் பிரவேசம்லாம் பண்ணியிருந்தார். அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபுல்லாக I don't want to talk full அதை பற்றி பெருசாக.
ம். ம்.
பட் ஒரு பெரிய
பட் நீங்கள் கட்சியில் இருக்கீங்களே, கண்டிப்பாக உங்களை கேட்டு தான் ஆகணும் நான். ஆ.
கரெக்ட், பட் கட்சிக்காரனா அவர் பேசல இன்டர்வியூ, அதனால.
ஆ.
பட் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு.
ஆ. ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, பரந்தூர் வந்து 910 நாளாக போராட்டம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க.
ம். ம்.
பட் கத்தி படத்தில் சொல்ல மாதிரி தான் லோக்கல் மீடியா தான் நேஷனல் மீடியாவிலேருந்து ஃபோக்கஸ் பண்ண ஒரு நாள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 20th அப்புறம் தான் எல்லா மீடியாவும் வாஸ் there, எல்லா ஹெட்லைன்ஸும் அதான், எல்லா நியூஸ் பேப்பர்லையும் அதுதான். ஸோ டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்க அரசு வந்து பரந்தூர் மக்களுக்கு எந்த பாதிப்பும் அறியாது அப்படின்னு ஒரு உறுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டை திருப்பி அசஸ் பண்ண ஒரு பண்ண வச்சிருக்காரு.
ம்.
இன்னும் அவேர்னஸ், பல பேருக்கு அவேர்னஸ். இப்போ வந்து இப்போ ஐடியில் வேலை செய்யறதுக்கும் சரி, இப்போ யங்ஸ்டர்ஸ் காலேஜ் கோயிங்ஸ் வந்து என்ன நடக்குதே தெரியாது.
ம்.
அந்த பரந்தூர் மக்களை சுற்றி இருக்க மாட்டேது என்ன அவங்க என்ன அஃபெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சிருக்கு.
ம்.
பட் இப்போ இந்தியா முழுக்க இப்படி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, இப்படி ஒரு மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு தெரிய வச்சிருக்காரு. அதுவே வந்து ஒரு பெரிய சாதனை தான்.
நீ கத்தி படம்னு சொன்னோடனே அந்த நிறைய பேர் அந்த ரீல்ஸ் கூட ஷேர் பண்ணாங்க. டேன் டடா டன் டடா பார்த்தீங்களா நீங்கள் அந்த ரீல்ஸ்லாம்? Okay okay okay. கட்சியில் என்ன சார் பேசிட்டு இருக்காங்க இப்போ? ஏன்னா அவர் ஏதோ ஹிண்ட் கொடுத்தாரு, பரந்தூர்ல தான் நிற்க போகிறாங்க அப்படி மாதிரிலாம் நிறையா சொல்கிறாங்களே, நிறைய ரூமர்ஸ் கிளம்புது. நான் ஒவ்வொரு ரூமராக கேட்டு ஆன்சர் வாங்கிக்கிறேனே. ஆ.
எந்த ரூமருக்கு இப்போ ஆன்சர் கொடுக்குறதா இல்லை, ஏன்னா it's not the right time for that.
ஆ.
கண்டிப்பாக அது வந்து விரைவில் அவர் படம் முடிச்சுட்டு அவர் ஃபஸ்ட்டு கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸில் வந்து அவர் ஒரு படம் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதை முடிச்சுட்டு ஃபுல் ஃப்ளெஜ் இறங்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த படம் கூடிய விரைவில் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் அவரே எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பார்.
ம். திடீர்னு பார்த்தா சோசியல் மீடியாவில் என்ன வருது, இல்லை தளபதி 17 இருக்குது, அது லியோ 2, அதுக்கப்புறம் கோ டு ஓஜின்னு வருது, இப்படிலாம் நிறைய ரூமர்ஸ் கிளம்புது. அதை பார்த்தீங்களா அது?
நான் நீங்கள் சொல்ல எனக்கு தெரியும். பட் வந்து கண்டிப்பாக after this film 90% of his time will be, 100% சொல்லலாம், will be to focus on service தான்.
ஓகே ஓகே. ம். ஓகே.
ஏன்னா எலெக்ஷன் ஒரு வருஷம் தான் இருக்குது, மக்களை போய் சந்திக்கணும், எல்லா தொகுதியும் போகணும்.
ம்.
ஸோ பல பல வேலைகள் அவர் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கார்.
ம்.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரேக் ஒரு நாள் அவர் ஷூட்டிங் பிரேக் தான் உடனே மக்கள் தான் சந்திக்கிறார். ஸோ அந்தளவு ஒரு ஈடுபாடு, ரெஸ்டே இல்லாமல் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு.
ம். ம்.
ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு லீடருக்கான அனைத்து குவாலிட்டியுமே இருக்கு.
இருக்கு. ஓகே. பட் 2026லேருந்து 2 பிக் ஸ்டார்ஸ், அதாவது ஒருத்தர் வந்து ரேசிங்கை வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாரு. 2025ல அஜித் சாருக்கு 2 படம் வந்தால் கூட 2026 எப்படி எம்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சினிமாவுக்கு வந்து ரெண்டு பெரிய ஸ்டார், இவருமே அஜித் சாருமே ஒரு 3 மந்த்ஸ் வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார், October to March something.
ஆ. ம். ஆமாம். ஆ. ம். ம்.
So அதனால் கண்டிப்பாக அது ஒரு பெரிய வேக்யூம் தான். ஏன்னா ரெண்டு பெரிய ஸ்டார் ஒரு சினிமா விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்காங்கன்னா பெரிய ஒரு வேக்யூம் தான்.
ம். ம்.
அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு இது ஒரு டிரான்சிஷன் பீரியட்.
ம்.
காலிவுட்டுக்கு ஒரு டிரான்சிஷன் பீரியட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அடுத்த ஸ்டார்க்கு இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் நடிக்கும் போதே தளபதி அஜித் சார்லாம் அடுத்தடுத்து வந்துட்டே இருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ அந்த ஒரு பெரிய கேப் இருக்குது. இப்போ அடுத்த ஸ்டார் யார் இன்னுமே அந்த கேள்வி இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் சூப்பர் ஸ்டார் வந்து பாபா படம் சிவாஜி படம் வரும்போது தான் அடுத்து இவங்க தான் அப்படின்னு அஜித் சாரும் தளபதியும் சொல்லிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா. ம்.
இப்போ நெக்ஸ்ட் யாருன்னே நமக்கு அந்த கேள்விக்குறி இன்னுமே இருக்குது.
ம்.
ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு யங்கர் ஜென்ரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய பிளாட்ஃபார்ம்.
ம்.
இதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு அவங்க போகிறதுக்கான அனைத்து வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஓகே. இப்போ கிட்டத்தட்ட தேட்டர் கலெக்ஷனாகவே வந்து பாதி அமௌண்ட், அதாவது 60-70% வந்து விஜய் சார் இல்லை அஜித் சார் வந்து கலெக்ஷன் எடுத்து கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ 2027 எவ்வளோ கலெக்ஷன் சார் மிஸ் பண்ணுவாங்க தேட்டருக்குலாம்?
ஆல்மோஸ்ட் ஒரு இவங்க படம் வந்துச்சு ஒரு மாதம் வந்துச்சுன்னா ஒரு 1.5 மாதத்துக்கு வேறு எந்த படம் வரலாம் பரவாயில்ல, தியேட்டர் ஓனர்ஸ் பி ஹாப்பி, அந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன் கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி
அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கலெக்ஷன்லாம் வந்து வந்துடும் அப்படி மாதிரி ஏதாவது நம்பர்ஸா?
நம்பர்ஸை விட நான் சொல்லலாம், இப்போ கில்லி ரிலீஸ் வந்து 88,000 டிக்கெட்ஸ் போச்சு, கோட்டு 93,000 போச்சு.
ம். ம்.
அதான். ஸோ அந்த அளவு நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ சச்சின் அகைன் இப்போ என்னதான் அவங்க ஃபீல்ட்லேருந்து வெளியே போய் வேறு ப்ரொஃபஷன் பார்த்தாலுமே நமக்கு வந்து சச்சின் ரிலீஸ் வந்து பண்ணுறது இந்த ஆலோசனை சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. என்னைக்கு சார்?
ஸோ அது மோஸ்ட் ஏப்ரல் வரும்னு நான் எதிர்பார்க்குறோம். பட் Since நிறைய படங்கிறதுனால அது டேட் சொல்லி பிளான்.
Okay okay. Okay okay.
But கண்டிப்பாக அது பெரிய லெவல் ஹிட் ஆகும். கில்லி ஹிட் ஆன மாதிரி கண்டிப்பாக அது பெரிய லெவல் ஹிட் ஆகும்.
ம்.
சச்சின் பெருசாக ரிலீஸ் ஆனது போகல, அதான் உண்மை.
ம்.
பட் அப்போ இருக்க கலெக்ஷனை விட இப்போ இருக்க கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக பெட்டராக இருக்கும்.
ஓகே. இப்போ ரீரிலீஸ் கலாச்சாரம் திரும்பவும் வருது. இப்போ விஜய் சாருக்கு மட்டும் தான் வருதா எல்லாம்?
எல்லா படங்களும் வராதுங்க. இப்போ எல்லா படங்களும் ரிலீஸ், நிறைய படங்கள் பண்ணாங்க, எல்லா படம் எடுபடல.
ஆ. ம்.
எந்தெந்த படம் வந்து இப்போ மெயின் என்ன படம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க 2K kids இருக்காங்களே, அப்போ அவங்க தேட்டருக்கு பார்த்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆல் இந்த படம்லாம் சாங்ஸ் பெரிய லெவல் ஹிட் ஆச்சு, திரும்ப திரும்ப ஓடிடி யூடியூப்ல பார்த்துருப்பாங்க.
ம். ம்.
என்னதான் நீ அதில் பார்த்தாலும் ஒரு தேட்டரில் போய் பார்க்குற ஃபீல் is different. என் கில்லிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் மாதிரி தான் ரோனியில் எல்லாம் girls, college students, everyone of like dancing throughout ஒன்ஸ் மோர் போட்டு எல்லாம் பாட்டும்.
ம். ம். ம்.
ஸோ அதுதான் அந்த ஒரு வைப்புக்காக தான் வராங்க. ஒரு பார்ட்டி மாதிரி தான் இருக்கும், அதுக்காக வராங்க.
ம்.
சச்சின்ல 2-3 பாட்டுகள் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ கண்டிப்பாக அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே. அண்ட் அகைன் நான் பொங்கல் இதுக்காக போகிறேன். ஏன்னா இப்போ சங்கர் சார் படம் வந்து ஆல்ரெடி இந்தியன் 2 வந்து அது ஃப்ளாப் ஆயிடுச்சு. அந்த கேம் சேஞ்சரும் வந்து பயங்கரமான ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படி மாதிரி கேள்விப்பட்டோம். எப்படி சார் அது வந்து கலெக்ஷன் எவ்வளோ எடுத்துக்கணும்னு உங்களுக்கு எதாவது ஐடியா இருக்கா?
இல்லை, ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான்.
ம்.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய டைரக்டர், ராஜமௌலி கூடலாம் கம்பேர் பண்ணிட்டு இருந்த அளவுக்கு அவர் இருந்தார்.
ம்.
பட் இப்போ பேக் டு பேக் படங்கள் சரியாக ஓடலைன்றது கொஞ்சம் தமிழ் சினிமாக்கே ஒரு செட்பேக் தான்.
ம்.
ஏன்னா அவர் வந்து நீங்கள் சிவாஜி, எந்திரன்லாம் தமிழ் சினிமா உலகளவுக்கு பேச வச்ச ஒரு டிரெக்டர் அவர்.
ம். ம்.
இப்போ வந்து 2 படங்கள் பேக் டு பேக் பெரிய ஒரு செட்பேக் தான் தமிழ் சினிமாவுக்கு.
ம்.
ஹோப்ஃபுல்லி அடுத்தடுத்த படங்கள் அவருக்கு வந்து வெற்றி பெறும்னு நம்புகிறேன்.
இப்போ இந்தியன் 3 வந்தா தேட்டருக்காரங்க எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களா?
தியேட்டர் இருக்குது, அதுதான் வச்சுருக்கோம். தியேட்டர் படத்தோடு தான் வச்சுருக்கோம்.
ஓகே. ம்.
அதனால் கண்டிப்பாக எடுப்போம்.
ம்.
அதுவும் மக்கள் ஏன்னா ஒரு நம்பிக்கை தாங்க எல்லாமே.
ம்.
லைஃபே நம்பிக்கை தானே ஓடுது.
ம்.
படம் ஓடுன்னு நம்பிக்கையில் கண்டிப்பாக எடுப்போம்.
என்ன ரூமர்ஸ் வந்துச்சுன்னா வந்து டேரெக்டாக ஓடிடி கொடுத்துடலாம், ஏன்னா தேட்டருக்காரங்க யாரும் வந்து அது வாங்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வந்து ரூமர்ஸ் வந்துச்சு.
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் அது ரூமர்ஸாகவே இருந்துட்டு போட்டோம். அந்த ரூமர்ஸ் எல்லாமே எவிடன்ஸ் ரெடிங்க.
ம்.
அது சங்கர் அவருக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, இந்தியனுக்கு ஒரு பிராண்ட் இருக்குது. ஒரு படம் ஸ்லிப் ஆனதுனால நம்ம அப்படிலாம் கண்டிப்பாக எடுப்போம்.
இருக்கும். ஓகே. அண்டு போன வருஷத்தோட வின்னர் யார் பார்த்தீங்கன்னா அமரன் படம் கிட்டத்தட்ட 100 நாள் வந்து ஓடிடுச்சு.
போன வருஷம் என்ன கோட், அதுக்கப்புறம் அமரன், வேட்டை நல்லா போச்சு, லப்பர், நிறைய படங்கள் ஓடுச்சு.
ஓகே ஓகே. ம்.
இந்த படம் நான் கலாட்டாலே நிறைய சொல்லியிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் இப்போ
இல்லை, இப்போ 100 டேஸ்ங்கிறப்போ இதான் ஒரிஜினலாகவே சொன்னாங்க. 100 டேஸ் 100வது நாள் சக்ஸஸ் மீட்லாம் வைக்க போகிறதா சொன்னாங்க. அது 100 நாள் ஓடிடுச்சா தியேட்டரில்? அது உண்மையா?
தேட்டரில் ரோஹிணியில் 100 நாள் ஓடல கண்டிப்பாக.
Okay okay.
But maybe other centres ஓடி இருக்கலாம். 100 நாள் ஓடாமலே ஒரு பெரிய கலெக்ஷனை பண்ணுச்சு.
ம்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் 100 நாள் ஓடுறதுல பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
25 டேஸ் தாண்டினாலே பெரிய விஷயம் தான்.
ம்.
ஸோ இப்போ ஒரு வாரம் தான் ஓடுது. சில படங்கள்லாம் 3 நாள் தான். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டேவே நாங்கள் மாற்றிடுவோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து ஒரு 25 டேஸ் 30 டேஸ் தாண்டினாலே பெரிய விஷயம்.
ம். ஓகே. இன்னைக்கு ட்விட்டரில் ட்ரெண்ட்.
ஏன்னா உங்களுக்கு 28 டேஸ் தாண்டி ஓடிட்டு வந்துருது.
ஆமாம். ஆ.
அதுவே நாங்கள் ஃபஸ்ட்டு மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ ஓடிட்டு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆடியன்ஸ் கம்மியாகுவாங்க.
ம்.
ஸோ பல விஷயங்கள் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் அந்த சிஸ்டமே.
ம். இப்போ முதல் 6 மந்த் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய படங்கள் வந்து ரிலீஸ் ஆக ரெடியாக இருக்குது. Petrol, good bad ugly and Vidaamuyarchi, இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள் தான் முதல்ல 6 மாதம் ரிலீஸ் ஆக இருக்குது. அது வந்து தேட்டர்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், எவ்வளோ கலெக்ஷன் பண்ணலாம். ஏன்னா போன மாதம் ஒரு 6, போன வருஷம் வந்து ஒரு 6 மாதம் வந்து வறட்சியாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட கேரளா படங்கள் தான் வந்து நம்ம தமிழ் சினிமா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
ஆமாம், கண்டிப்பாக 2 பெரிய படங்கள் ஃபஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப்லேயே விடாமுயற்சி, குட் பேட் அக்லி. செகண்ட் ஹாஃபில் கூலி, தளபதி 69 இருக்கு.
ம்.
இது வந்து ஷூர் ஷூர் ஹிட் ஃபிலிம்ஸ்.
ம்.
மற்றபடி பல சிறிய படங்கள் கூட பெரிய லெவலில் போவோம். இட்லி கடை இருக்குது, ரெட்ரோ இருக்குது, பல படங்கள் இல்லை, நிறைய படம்.
ம்.
இப்போ வந்து இவர் படம் வந்துச்சு, குடும்ப அவர் சொல்லுவாங்க குடும்ப 24th release.
குடும்பஸ்தன்.
அது அவருக்கான ஒரு, அவர் என்னதான் தேர்ட் படம் தான் நினைக்கிறேன் அவருக்கு.
ம்.
பட் ரெண்டு படமும் ஃபஸ்ட்டு ரெண்டு படம் பெரிய லெவல் ஹிட்டு. அவருக்கான ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க கண்டிப்பாக.
ம்
அந்த படமும் ட்ரெய்லருமே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு.
ம்
அந்த படம் பெருசாக ஓடும்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே, இப்போ ஃபைனலாக வந்து ஒரு கொஸ்டினோட முடிக்கிறேன். ஜனவரி 26 இன்னைக்கு ட்விட்டர் தளத்துலேயே வந்து பயங்கர ட்ரெண்டில் வந்து ஜனவரி 26, அதாவது நம்ம தளபதி 16ஓட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வரப்போகுது அப்போல்லாம் வந்து நிறைய பேச்சுகள் வந்துட்டுருக்கு.
தெரியல, நான் பார்க்கல, வந்த சந்தோஷம் தான். நான் அதை பார்க்கல, அதை பற்றி நான் கமெண்ட்.
ம் வந்தால் தளபதி ஃபேனாக எவ்வளோ கொண்டாடுவீங்க நீங்கள்?
கண்டிப்பாங்க.
ம்
தளபதி அதை நம்ம 20 வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம். இது என்ன புதுசானே?
ம்
We very more than happy to see his first look. And one of the last last ஸ்டேஜில் இருக்கார் சினிமா கரியரில்.
சரி.
கண்டிப்பாக பெரிய லெவலில் கொண்டாடுவோம்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.